அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? ஒரு சின்ன குட்டி கதை. ஒரு பெரிய தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் ஒரு மூணு நாலு குரங்குகள் சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கு. பெரிய குரங்குகள் இருக்குது, சின்ன குரங்கு இருக்குது. அப்படி விளையாண்டுட்டு இருக்கும் பொழுது அந்த வழியாக ஒரு பெரிய பாம்பு ஒன்று போகுது. இந்த பாம்பை பார்த்ததே ஏ நிறைய குரங்கு அதாவது பயந்துட்டு ஓடுது. ஒரு சின்ன குட்டி குரங்கு மட்டும் ஆ பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போய் அந்த பாம்போட கழுத்தை இறுக்கி பிடிச்சி இப்படி தூக்கிடுது. அந்த பா அந்த பாம்பு இந்த குரங்கை கடிக்கிறதுக்கு சீருது. ஆனால் இது அப்போ தான் தெரியுது, ஐயோ ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு. ஆனால் இறுக்கி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இப்படி தள்ளி வச்சுக்கிட்டே இருக்குது. மற்ற குரங்குங்கெல்லாம் வந்து இது விஷப்பாம்பாச்சே, இது உன்னை கொத்துச்சுன்னா நீ செத்துருவ, அதனால பார்த்து இறுக்கி பிடிச்சிக்கோ, விட்டின்னா செத்துருவ நீ அப்படின்னு சொல்லி பயமுறுத்துதுங்க. ஆனால் அந்த குரங்குகள்லாம் பயமுறுத்துதே தவிர இந்த குட்டி குரங்குக்கு வந்து உதவி செய்யலை. ஐயோ தெரியாமல் பிடிச்சிட்டோமே, நம்ம என்னடா பண்ணுறதுன்னு இதுக்கு கவலையாக ஆரம்பிச்சிருச்சு. இறுக்கி இறுக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்குது அந்த பாம்பை. அது சீறி சீறி பார்க்குது அந்த பாம்பு. இது இறுக்கி இறுக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்குது. காலையில் ஆயிடுச்சு, மதியம் ஆயிடுச்சு, சாயந்தரம் ஆயிடுச்சு. இதுக்கு பசி மயக்கம் வேறு வந்துருச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்குது. அதை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அந்த நேரம் பார்த்து ஒரு துறவி ஒருத்தர் அந்த வழியாக வராரு. வரவரை அப்படியே இந்த குரங்கு பார்த்துட்டு எனக்கு பயமாக இருக்குது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி இந்த குரங்கு வந்து அந்த துறவிக்கிட்ட கேட்குது. உடனே அந்த குரங்கு அந்த குரங்கை பார்த்த அந்த துறவி என்ன சொல்கிறாரு, குரங்கையும் பார்க்குறாரு, பாம்பையும் பார்க்குறாரு, குரங்கையும் பார்க்குறாரு, பாம்பையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு உடனே நீ பயப்படாத, தூக்கி அதை போடு அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி துறவி சொல்கிறாரு. அது தூக்கி போடும்பொழுது என்னை கடிச்சிருச்சுன்னா அப்படின்னு இந்த குரங்கு கேட்காது. கடிக்காது, நான் சொல்கிறேன், தூக்கி போடு அப்படின்னு சொல்கிறாரு துறவி. உடனே அவர் கே அவர் சொல்கிறத கேட்டு உடனே இந்த பாம்பை தூக்கி வீசி எறியுது. வீசி எரிஞ்ச பிறகுதான் அந்த பாம்பு ஒன்றுமே இல்லாமல் அப்படியே கிடக்குது. இது இறுக்கி இறுக்கி பிடிச்சதுல அந்த பாம்பு செத்தே போச்சு. அதை பார்த்துட்டு தான் துறவி என்ன சொல்கிறார், தூக்கி போட சொல்லியிருக்காரு. இப்படிதாங்க இப்போ அது இறந்து போன பாம்பியா நான் இவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த குரங்கு கேட்குது. இறந்து போன பாம்பை தான் நீ கையில் வச்சுட்டு பயந்துக்கிட்டு இருந்த அப்படின்னு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அதை போ தூக்கி ஆஹா செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அது பழங்களை பறித்து சாப்பிட போயிடுச்சு. இப்படி தாங்க மனிதர்களில் நிறைய பேர் கவலைங்கிற செத்த பாம்பை கையில் வச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. கவலைங்கிற செத்த பாம்பை கையில் வச்சுக்கிட்டு வாழ்க்கை முழுசும் பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க நிறைய பேர். கவலைங்கிற செத்த பாம்பை தூக்கி எறிங்க, மகிழ்ச்சிங்கிற மனக்கதவு தானே திறக்கும். நன்றி, வணக்கம்.